Welcome to Madras Veettu Samayal. இப்போ வந்து இதுதான் வந்து சிறகுஅவரை, பச்சை சிறகுஅவரை ரெண்டு விதை எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம விதைச்சிடலாம். நம்ம இங்கே சின்னதாக ஒரு குழி பண்ணிவிட்டு இதில் போட்டுட்டு மூடிடலாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொடுத்துட்றேன் நான். இது வளர வளர காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. சிறகுஅவரை ரெண்டு விதை போட்டோம், ரெண்டில் ஒன்று தான் முளைச்சிருக்கு. ஒரு ஒன் வீக் ஆச்சு எனக்கு இது முளைக்கி வர்றதுக்கு. இதை நான் வந்து ஊற வைக்கல, அப்படியே தான் போட்டேன். அதனால தான் லேட் ஆச்சு. ஊற வச்சு போட்டால் இன்னும் சீக்கிரம் வந்திருக்கும். நம்ம சிறகுஅவரை கொடி வர ஆரம்பிச்சிச்சு, இனி படர ஆரம்பிச்சிரும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து சிறகுஅவரை செடி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அஸ்வினி பூச்சி பாருங்கள் நிறைய வந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து நம்ம இஞ்சி பூண்டு தான் த்ரீ ஜி கரைசல் கொடுக்க போகிறோம். இப்போது இது தொடர்ந்து நாலு நாள் தெளிச்சிங்கன்னா நல்லா இப்படி இப்படி நல்லா அடித்து அடித்து விட்டு வாஷ் பண்ணுங்க பாருங்கள். வாஷ் பண்ண வாஷ் பண்ண எல்லாமே வருது பாருங்கள் கையில். இதோ இந்த குருத்துலெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். முக்கியமாக இது வந்து பூ வைக்கிற ஸ்டேஜில் இருக்கும்போது தான் இந்த மாதிரி வரும். இது நல்லா ஃபோர்ஸாக அடிச்சுட்டு நல்லா நீங்கள் அடித்து அடித்து கழுவி விட்டிங்கன்னா அது அப்படியே செத்து போயிடும். ஸோ இந்த செடி ஃபுல்லாகவே நம்ம வந்து கொடுத்துடலாம் நம்ம த்ரீ ஜி கரைசல்
கொடுத்துட்டு காமிக்கிறோம்.
பாருங்கள். ஃபுல்லாகவே நல்லா கழுவி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு நாலு நாள் தொடர்ந்து தெளிச்சிங்கன்னா இந்த பூச்சிலாம் போயிடும்.
இருக்காது.
அப்புறம் பூச்சிலாம் போனதுக்கப்புறம் வா வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த சொல்யூஷன் நீங்கள் தெளிச்சிட்டே வந்தீங்கன்னா செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளோட சிறகுஅவரை பாருங்கள், நல்லா படர்ந்து விரிஞ்சு சூப்பராக வளர்ந்துருக்கு. நம்மளோட சிறகுஅவரை செடி நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். எல்லா இடத்துலையுமே மொட்டுக்கள் அதிகமாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து இதுதான் ஃபஸ்ட்டு மலர பூ. இது இது நாளைக்கு இல்லைன்னா இன்றைக்கி சாயந்தரம் அந்த மாதிரி மலர்ந்துரும்னு நினைக்கிறேன். இது மலர்ந்த பிறகு நான் காமிக்கிறேன். செடி ஃபுல்லாகவே நிறைய மொட்டுக்கள் இருக்குது. நம்மளோட சிறகு அவரையில் ஃபஸ்ட்டு பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு பிஞ்சு. ரொம்பவே அழகாக இருக்குது. எப்படா காய் வைக்கும்னு காத்துட்டே இருந்தேன். சூப்பராக இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிறகர சிறகவரையோட பூவு. இளம் ப்ளூ கலரில் இருக்குது, லைட் ப்ளூ கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது. சரி, உங்களுக்கு காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு இதில் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. இதோ இது வந்து சின்ன சிறகுஅவரை தான். இதில் நீளமான சிறகுஅவரை கூட இருக்குது பாருங்கள். இது இன்னும் பிஞ்சாக தான் இருக்குது. இதுக்கு பாலினேஷன்லாம் பண்ண தேவையில்ல, ஒரே அதுவே செல்ஃப் பாலினேட் பண்ணிக்குது. காய் நிறைய வச்சிருக்கு.
பாருங்கள், நம்ம சிறகு அவரையில் வந்து காயெல்லாம் விட்டுருக்கு. புயலுக்கு அப்புறம் நிறைய பூ கொட்டிடுச்சு. புயலுக்கு அப்புறம் இதுதான் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுறேன் நான். காய் நல்லா செழிப்பாக பெருசாகவே இருக்குது. இதில் கொஞ்சம் பூச்சி இருக்குது லைட்டாக. இதோ பூச்சி இருக்குது. இதுக்கு இது நம்ம கரைசல் தெளிக்கணும். வேப்ப எண்ணெயோ இல்லைன்னா வேறு ஏதாவது கரைசல் தெளிக்கணும் இதுக்கு. இங்கே ஒரு காய் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். இங்கே ஒன்று சின்னதாக தான் இருக்குது. சரி, இது ஒன்று மட்டும் விட வேணாமன்னு இதையும் பறிச்சுக்கலாம். வேறு எங்கே இருக்குது? இங்கே அவ்வளோதான் இருக்குது. அங்கே ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சிடலாம். பறிச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவு காய் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. ஒரு பொரியலுக்கோ இல்லை சாம்பாருக்கோ இது சரியாக இருக்கும். நம்ம இப்போ சாயந்தரம் மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். சிறகுஅவரை கொஞ்சம் நிறையாவே இருக்குது. இது பொரியல் பண்ணுறதுக்காக பொறிக்கிறேன் நான். இது பனி டைமில் வந்து கொஞ்சம் நிறையாவே காய்க்கும். அவரை குடும்பத்தை சேர்ந்தது தான் இது. சே உள்ளெல்லாம் இருக்குது, இதையும் பொறிச்சிக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச இந்த காயை பறிக்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பி.
பாருங்கள், சிறகு அவரை இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இது நல்ல ஒரு ஹார்வெஸ்ட்டு தான். நம்மளோட சிறகு அவரை செடியில் விதை விட்டுருக்கு, நல்லாவே காஞ்சிருச்சு. இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பிச்சை ஒன்றே வந்துருச்சு. அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு விதைகள் இருக்குது. இதோ மொத்தம் மூணு மூணு காய் வந்து விதைக்கு விட்டது. நல்லா காஞ்சி கிடச்சிருக்கு. இந்த மாதிரி காய வச்சு எடுத்திங்கன்னா தான் ஸோ அதோட முளைப்பு திறன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆடிப்பட்டத்தில் இது விதைச்சிங்கன்னா சூப்பராக வெ வெ விளைஞ்சி நல்லா கிடைக்கும். அதுதான் சீசன் அதுக்கு.
சிறகு அவரைக்கு நிறைய பெயர்கள் உண்டு. அது என்னென்னு சொல்லி பார்க்கலாம். சதுர அவரை, சிறகு அவரை, விசிறி அவரை, ரம்ப அவரை, கோவ அவரை, ஐவிரலி அவரை, இறகு அவரை, மணிலா அவரை, கடல் நாக அவரை, சதுரப்பயிறு அப்படின்னு. சிறகு அவரைக்கு ஆஸ் யூஷுவல் மண் கலவை தான். One is one is one. ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோபீட், அப்படி இல்லைன்னா மணல். இதில் நீங்கள் வச்சிங்கனாலே சூப்பராகவே வளரும். ஆடிப்பட்டத்துக்கு விதைங்க. அதிகப்படியான காய்கள் வந்து பனி பெய்கிற டைமில் அதிகப்படியான காய்கள் கிடைக்கும். இது சிறகு போல் இருக்கிறனால இதுக்கு பெயர் சிறகு அவரை. இந்த இலைகள்லாம் வெட்டி வெட்டி காணப்படுது என்னன்னு பார்க்குறீங்களா? அது ஒரு விதமான தேன் தேனீக்கள் வந்து தன்னை கூட்ட அமைக்கிறதுக்காக இந்த விலைகள் இலைகளை வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு போகும். இதனால பெரிய பாதிப்புலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம ஆர்கானிக் முறையில் எந்த பூச்சிக்கொல்லியும் அடிக்காமல் வளர்க்குறதுனால செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அதனால் பூச்சிகளும் நம்ம தோட்டத்துக்கு வரும். இதில் என்ன ஒன்றுனா, தீமை செய்கிற பூச்சிகள் வந்தால் நன்மை செய்கிற பூச்சிகளும் தான் வரும். அதனால் தீமை செய்கிற பூச்சிகளை மட்டும் நல்லா கண்ட்ரோல் பண்ணி வளர்த்தா நல்லாவே ஹீல்டு எடுக்கலாம். இந்த சிறகவரில் ரெண்டு கலர் இருக்குங்க. ஒன்று க்ரீனு, ஒன்று ரெட்டு. அதே மாதிரி இதில் வந்து லாங்கு வெரைட்டி, ஷார்ட் வெரைட்டி அப்படின்னும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி வளர்க்கலாம். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. இதோட பூர்வீகம் கேரளா தாங்க. ஸோ இப்போ வந்து தமிழ்நாட்டில் நிறைய பரவலாக்கம் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதோட பூக்கள் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் சிறகுஅவரை செடி வளர்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக வளரக்கூடிய இந்த செடி நீங்களும் உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். நம்ம சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி வளர்த்தீங்க அப்படின்னா ஈஸியாகவே க்ரோ பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.